IPL finalஇல் S M A Trophy finalist captainகள். Toss வென்றால் கப்பு இலவசமா? Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. Qualifier டூவில் மும்பை இந்தியன்ஸ் போஸ்ட் பண்ணின இரநூத்தி மூணு அப்படின்ற ஒரு டார்கெட்டை பஞ்சாப் அணியுடைய கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முன்னின்று வழி நடத்த, நெகல் வதேரா சப்போர்ட் கொடுக்க, அட்டகாசமாக ஒரு ஓவர் ஸ்பேரில் சேஸ் பண்ணி ஒரு பதினெட்டு ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் வச்சிருந்த ஒரு சாதனையை முறியடித்து ஒரு புது ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க பஞ்சாப் கிங்ஸ். அதன் விளைவாக குவாலிஃபயர் ஒன்ல உத வாங்கின ஆர்சிபி கூட ஃபைனலில் மோத இருக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ். இன்னைக்கு இந்திய நேரப்படி ஏழரை மணிக்கு அகமதாபாத்தில் இந்த மேட்ச் நடக்க இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ஆர்சிபி ரெண்டு அணிகளுடைய டீமை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். பர்ஃபெக்டான மேட்சப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ராங்கான டாப் ஆர்டர் இருக்கிறாங்க. மிடில் ஆர்டரில் தேவையான ஃபினிஷிங் டச்சஸை, எக்ஸ்ப்ளோஷனை கொடுக்கறதுக்கு ஹிட்டர்ஸ் இருக்கிறாங்க. லோவர் டவுன் the ஆர்டரில் அடிக்கிறதுக்கு தேவையான ஆட்களும் இருக்கிறாங்க. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் தேவையான வேரியேஷன்ஸும் இருக்குது. ஒரு லெக் ஸ்பின்னர், ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி ஆர்சிபி சைட்லையும், இங்கே ஒரு ஸ்பின் வச்சு ஆட போகிறாங்களா, ரெண்டு ஸ்பின் வச்சு ஆட போகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியோட பஞ்சாபும் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சாபும் ஆர்சிபி போல ரெண்டு ஸ்பின்னோட போகிறது பெட்டராக இருக்கும். வைஷாக்கோட இடத்துல இவங்க பிராரை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சரியான மேட்சப்பாக இருக்கும். டீமுடைய காம்பினேஷனும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லாமல் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்படி இருக்கிற சூழலில் அகமதாபாத்தோடைய பிச் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டாஸை ஜெயிக்கிறவங்க பெரும்பாலும் ஃபீல்டிங் தான் எடுப்பாங்க. ஃபீல்டிங் எடுக்கிறவங்க பெரும்பாலும் ஜெயிப்பாங்க. இரநூறுக்கு மேலே டார்கெட் அடித்தாலும் இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் சேஃப் கிடையாது. ஒரு இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பது அடித்தா கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருக்கலாம் அப்படின்றது தான் அகமதாபாத் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சினாரியோ. நம்ம World Cup two thousand twenty த்ரீலேயே ஸ்ரீலங்கா கிட்ட பாகிஸ்தான் முந்நூற்றம்பது சேஸ் பண்ணுறதை பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் நிச்சயமாகவே இந்த கிரவுண்ட் வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் கிரவுண்டு, நல்ல ஒரு பேட்டிங் பிச்சு. முக்கியமான விஷயம், பிளாக் சாயில் விக்கெட் அவ்வளோ சீக்கிரம் கிரம்பிள் ஆகாது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் அப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். செகண்ட் பேட்டிங்கில் டியூ வர்றதோடைய விளைவாக கொஞ்சம் is out ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால பெரும்பாலும் கேப்டன்கள் டாஸ் ஜெயிச்சா ஃபீல்டிங் எடுப்பாங்க. பெரிய ஸ்கோர் அடித்து அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அணிகள் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு சொல்லலாம். Forty nine percentage first batting எடுக்கிற அணியும் fifty one percentage second batting எடுக்கிற அணியும் இந்த மைதானத்தில் ஜெயிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் ஃபைனலில் கூட பத்துக்கு மேலான ரன் ரேட்டில் சிஎஸ்கே சேஸ் பண்ணணுன்ற சூழலில் அதை வந்து சிஎஸ்கே அட்டகாசமாக ஜிடி கிட்ட சேஸ் பண்ணி ஒரு த்ரில்லிங்கான வின்னை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைனலை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேகேஆர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண எஸ்ஆர்ஹெச்சை ஒரு மாடஸ்ட் ஸ்கோருக்கு சுருட்டி போட்டுட்டு அது ரொம்ப ஈஸியாக தட்டி தூக்கி ஜெயிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் இப்போது ஐபிஎல் ஃபைனலில் மோதக்கூடிய ரெண்டு கேப்டன்ஸ், ஆர்சிபிக்கு கேப்டனாக இருக்கிற ரஜத் பட்டிதார் மற்றும் பஞ்சாப் கேப்டனாக இருக்கிற ஸ்ரேயஸ் ஐயர், இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சையத் முஷ்டாக் அலி டிராஃபியில் ஃபைனலில் மோதின மும்பை மற்றும் மத்திய பிரதேஷ் அணிகளுடைய கேப்டன்ஸ். மும்பைக்காக ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டனாக களமிறங்கினார். மத்திய பிரதேஷ்காக ரஜத் பட்டிதார் கேப்டனாக களமிறங்கினார். அதில் மும்பைக்கு கேப்டனாக இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் சையத் முஷ்டாக் அலி டிராஃபியை தட்டி தூக்குனாரு. ஸோ அதுக்கு பழி தீர்க்கிற விதமாக பட்டிதார் ரிட்டர்ன் கொடுப்பாரா, இல்லை ஸ்ரேயஸ் ஐயருடைய ஐபிஎல் சக்ஸஸ்ஃபுல் பயணம் தொடர்ந்து அவர் விக்டோரியஸாக கேகேஆருக்கு கேப்டன் பண்ணி கப்பு ஜெயிச்சு கொடுத்தா மாதிரி பஞ்சாபுக்கும் கேப்டன் பண்ணி கப்பு ஜெயிச்சு கொடுப்பாரான்றதை பார்க்கணும். இது ஆர்சிபிக்கு நாலாவது ஃபைனல், பஞ்சாபுக்கு ரெண்டாவது ஃபைனல். பஞ்சாப் அணி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஒரு ஐபிஎல் ஃபைனலில் அதிக ரன் அடித்து அதை டிஃபெண்ட் பண்ண முடியாமல் தோத்த அணி. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி மூணு அடித்தாலும் சேஸ் பண்ணலை, இரநூத்தி அஞ்சு அடித்தாலும் சேஸ் பண்ணலை, இரநூத்தி எட்டு அடித்தாலும் சேஸ் பண்ணலை. இது வரைக்கும் அவங்க ஐபிஎல் ஃபைனலில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடினதே கிடையாது. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் சேஸ் பண்ணினதே கிடையாது. இப்படி இருக்கிற சூழலில் ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல் மாதிரி அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு டஃபஸ்ட் டி டுவெண்ட்டி லீகான ஐபிஎல் ஃபைனலில் எந்த டீமுடைய கை ஓங்க போகுது, எந்த டீமுடைய கை தாழ போகுது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்க்கணும். டீம் காம்பினேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே இங்கே என்ன இருக்குதோ அங்கே எல்லாம் அதுக்கு ஈக்குவலாக எல்லாமே இருக்குது. கிரவுண்ட் டைமென்ஷன்ஸை பார்த்தா ஸ்கொயர் ஆஃப் the wicket ஆடக்கூடிய வீரர்கள், அதாவது புல் ஷாட்ஸ், கட் ஷாட்ஸ் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு பவுண்டரிஸ் அண்ட் சிக்ஸஸ் ஸ்கோர் பண்ணுற வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். Down the ground but behind the wicket ஆடக்கூடிய வீரர்களுக்கு பவுண்டரிஸ் நிறைய எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு அணியிலையுமே டவுன் the ground அடிக்கக்கூடிய வீரர்கள், இந்த இம்ப்ரூவைஸ் பண்ணி கரண்டி ஷாட் மாதிரியான ஷாட்டுகளை ஆடி பின்னாடி ரன்ஸை ஸ்கோர் பண்ணக்கூடிய வீரர்களும் ரெண்டு டீம்லையும் சூப்பராக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு டீமுடைய மேட்சப்ஸ் பக்கவாக இருக்குது. யார் டாஸை ஜெயிக்கிறாங்களோ அவங்க கப்பு நிச்சயம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. யார் டாஸை ஜெயிக்கிறாங்க, யார் கப்பை ஜெயிக்கிறாங்க அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் டைட்டில் வின்னர் யார் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்றீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.